வணக்கம் நண்பர்களே, சிங்கத் தலைமைகள் சீரியஸில் லீடர்ஷிப்னா என்ன அப்படின்ற விஷயங்களை கற்றுக்கிட்டு இருக்கோம். நிறைய விஷயங்களை பார்த்தோம். இது 11வது எபிசோட். இதில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம டீமை பற்றின ஒரு ஒப்பீனியன், இதை வச்சு தான் நம்ம டீம் எப்படி எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னென்னா, ஹானஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங்கிற வார்த்தையை என் குரு என்ன உபயோகிப்பாங்க எப்பயுமே. அதுனா அண்டர்ஸ்டாண்டிங் வர்சஸ் ஹானஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங். முதல்ல மனிதர்களை புரிந்து கொள்ள நினைப்பது, நம்ம டீமில் இருக்கவங்கள எந்த ஒரு விருப்பு வெறுப்பும் இன்றி. இந்த ஹானஸ்ட்ன்ற வேர்டு ரொம்ப ரொம்ப முக்கியம் நண்பர்களே. இந்த லீடர்ஷிப்போட பேசிக்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், உங்களுக்குன்னு ஒரு ஆதர்ஷ லீடர்னு ஒருத்தர் இருந்திருப்பார்ல, அவரோட பழகிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு இருப்பீங்க, இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பீங்க, மேபி அவரை வச்சு நீங்கள் ஜெயிச்சிருப்பீங்க. அதற்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லீடருக்கு தேவையான மிக முக்கியமான முதல் விஷயம், இறுதி விஷயமும் கூட ஹானஸ்ட். நேர்மை இல்லாத எந்த ஒரு தலைவனும் எதையும் சாதித்து விட முடியாது. டெம்பரவரியாக வேணால் அச்சீவ் பண்ணலாம், ஏமாற்றி பொய் சொல்லி அதெல்லாம் நிற்கவே நிற்காத நண்பர்களே, ஒரு நாள் காணா போயிடும். முதல்ல லீடர் அப்படின்னாலே இந்த வேர்ட் கால் ஹானஸ்ட், நேர்மையான தலைவன் தான் எல்லாத்தையுமே ஜெயிக்க முடியும். அந்த நேர்மை என்பது கஸ்டமர் எடுக்கிறதுல மட்டும் இல்லாமல் டீமை புரிஞ்சுக்கிறதுலையும் இருக்கணும் அப்படின்றது அண்டர்ஸ்டாண்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். என்ன மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் டீமில் இருக்க மெம்பர்ஸை பற்றி? முதல்ல அவங்க யார், அவங்களுக்கு என்ன தெரியும், இதுதான் பிரச்சனையே. முதல்ல நமக்கு என்ன தெரியும்னு நமக்கு தெரியாது பிஸ்னஸ் பற்றி. ரெண்டாவது டீமுக்கு என்ன தெரியும்னு தெரியாது. டீமுன்றதே ஒரு காலகட்டத்தில் இண்டிவிஜுவல் மிக்ஸ்டு தான். அந்த இண்டிவிஜுவல் மிக்ஸான ஒவ்வொருத்தனையும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி இருப்பாங்க. ஒரு டீமில் 10 பேரோ 100 பேரோ 1000 பேரோ லட்சம் பேரோ இருக்கலாம். டீம் சைஸ் மாறலாம், ஆனால் தலைவனோட ஆட்டிடியூட் ஒரே மாதிரி இருக்கணும். புரிந்து கொள்ள வேண்டியது ஹானஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங். இவனுக்கு என்ன தேவை, ஃபர்ஸ்ட் இவனுக்கு என்ன தெரியும், முதல்ல இவன் யார், ரெண்டாவது இவனுக்கு என்ன தேவை, இவன் என்ன பண்ணுவான், இதை மூன்றையும் சரியாக கட்டமைக்கணும். முதல் விஷயம் சொல்கிற பாருங்க, இவர் யார். முதல்ல கீ பர்சனுடைய இன்ட்ராக்ஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தரை நீங்கள் வந்து டைரக்ட் ரிப்போர்ட்டிங்காக இருக்கலாம், அவரை பற்றி எதுவுமே தெரியாது. நிறைய கார்பரேட்டில் பார்த்துருக்கேன். நான் வந்து நான் ஓனர்ஸ் நிறைய பேர்ட்ட சொல்லுவேன், முதல்ல அவன் யாருன்னு தெரியுமா, ரெசியூம் ஒத்தி ஒருத்தனை டிசைட் பண்ணாதீங்க, அவனோட எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்கிற விஷயங்களை வைத்து முடிவு செய்யாதீங்க, அவன்கிட்ட 1 to 1 உட்காந்து பேசுங்க அப்படிங்கிறேன். நான் வந்து ஒரு 12 கம்பெனிக்கு ட்ரைன் பண்ணுறேன் பர்டிகுலராக ஒரு இண்டஸ்ட்ரியில். அந்த பர்டிகுலர் இண்டஸ்ட்ரியில் இருக்க அந்த 12 கம்பெனிகளுக்கு நான் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், மீட்டிங் ட்ரைனிங்கிற மாயையை கொண்டு போகாதீங்க. மூன்றாவது ஒரு விஷயம் இருக்குது, அதை கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அது என்னென்னா 1 on 1 பர்சனலாக பேசுங்க கூப்பிட்டு. உங்களோட கீ பர்சன் யாரோ அவனுக்கு என்ன பர்சனல் இஷ்யூஸ் இருக்குன்னே தெரியாது, அது தேவையா தேவையில்லையா, மேபி அந்த பர்சனல் இஷ்யூஸு பிஸ்னஸ்லாம் இம்பாக்ட் பண்ணலாம். முதல்ல அவனுக்குள்ளே என்ன ப்ராப்ளம் இருக்குன்னு அனலைஸ் பண்ணுங்கள், அவன் யார் அப்படின்னும் போது அவனோட கம்ப்ளீட் பேக்ரவுண்டு, எஜுகேஷனல் பேக்ரவுண்டோ ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸோ அல்ல நண்பர்களே. அவன் எதனால் பாதிக்கப்பட்டிருக்கான், அவனோட வியூ ப்ராசஸ் என்ன, எதுவுமே தெரியாமல் எப்படி நீங்கள் ஹேண்டில் பண்ணுவீங்க. ரெண்டாவது விஷயம், அவனுக்கு என்ன தெரியும், அவனுக்கு தெரியும் நினச்சிருப்பான், அவனுக்கு தெரியாது. அவனுக்கு தெரியாதுன்னு நினச்சிருப்பான், தெரியும். அடுத்தது அவர் என்ன பண்ணுவார்? முதல்ல டீமில் என்ன பண்ணுவார்? நீங்கள் எல்லாம் பண்ணுவார்னு நினைப்பீங்க, அவர் எதுவுமே பண்ண மாட்டார். அவர் எதுவுமே பண்ண மாட்டார்னு நினைப்பீங்க, எல்லாமே அவர் பண்ணுவார். அப்போ முதல்ல நம்ம கீழே இருக்கிற இந்த டைரக்ட் ரிப்போர்ட்டிஸாவது தெரிஞ்சுக்கணும். இந்த கார்ப்பரேட்டில் ஒவ்வொருத்தரையும் அனலைஸ் பண்ண தெரியும், டிசெக்ட் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். ஒவ்வொருத்தரையும் பாருங்கள், உற்று நோக்குங்க, என்ன பண்ணுவார், நம்ம இவர் என்ன பண்ண வைக்க நாம் என்ன பண்ணணும், அதுதான் லீடர்ஷிப். என்னோட விஷயத்தை நான் சொல்லிடுவேன். டீம் ஏதாவது என்கிட்ட பேச வந்தாங்கன்னா என்ன கன்வின்ஸ் பண்ணாத, கஸ்டமரை கன்வின்ஸ் பண்ணு. இந்த கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத, கஸ்டமர்கிட்ட சொல்லு. நீ வரல, லேட் ஆச்சு, மீட்டிங் வர லேட் ஆச்சு, ட்ரைனிங் வர லேட் ஆச்சு, ஆஃபீஸ்க்கு வர லேட் ஆச்சு, இந்த கதைகளை நீ உனக்குள்ளே வச்சுக்க. எனக்கு தெரியும், நான் ஏறக்குறைய என் காது ஒரு மாதத்துக்கு 1.5 லட்சம் கதைகளை கேட்குது. எனக்கு கதை வேணாம் கண்ணா, 9 மணிக்கு 9 மணிக்கு ஆஃபீஸ் வா, உயிரோடு இருந்தா வா, இல்லைன்னா நான் வந்து பார்க்குறேன். ஆனால் என்ன செத்துட்டீங்கன்னா தெரியாது. நீ முதல் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கிற நண்பர்களே, ஒவ்வொரு கார்பரேட்டும் ஆரம்பிப்பது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதில் ஜெயிக்கிறது அதை விட கஷ்டம். 92% ஒரு பிஸ்னஸ் காணாம போயிடும் 3 இயர்ஸில், தெரியுமா? 8% தான் சர்வைவல் கேம். அடுத்த 3 வருஷத்தில், அடுத்த 2 வருஷத்தில் அதில் எத்தனை சதவீதம் நிற்குன்னே தெரியாது. கார்பரேட்னா சும்மா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறா சும்மாவா? ஒவ்வொருத்தரையும் நம்பி எடுத்து இவன் செய்வான்னு சம்பளம் கொடுத்து எல்லாம் பண்ணி காணா போகிறதுக்கு பேராக பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும்னா இந்த பேசிக்கான விஷயங்களை நம்ம சரியாக கற்றுக்கணும் நண்பர்களே. ஒன்று மட்டும் இந்த பிஸ்னஸ் ஓனருக்கு நான் சொல்கிறேன், விசுவாசம் என்பது ஒன்று 99.99% இல்லை. 1% இருக்கவன் நம்மள்ட்ட இருந்தால் சந்தோஷம், இல்லைன்னா கவலைப்படாதீங்க. இப்போல்லாம் அப்படி இல்லை. இருக்கிற எம்ப்ளாயிஸ்லாம் மைக்ரேட் ஆக ட்ரை பண்ணுறேன், எனக்கு என்ன கிடைக்குன்றது இருக்குது. ஒரு 20 வருடங்களுக்கு முன்பு அப்படி இல்லை, 15 வருடங்களுக்கு முன்பு அப்படி இல்லை. ஓனர் மேலேயும் கம்பெனி மேலேயும் ஒரு விசுவாசம் இருந்தது. அவர் நம்ம முதலாளின்ற வார்த்தையே வேறு. இப்போ அப்படி கிடையாது. வர்றவன் முதல் நிமிஷம் வேறு மாதிரி பேசுவான், எனக்கு இது வேணாம் கொடுக்குறியா இல்லை கிளம்புறேன் அப்படின்னு. அந்த மாதிரியான காலகட்டத்தில் நம்ம பிஸ்னஸ் பண்ணுறோம். பிஸ்னஸ் ஓனர்ஸ் ஒவ்வொரு அடியும் ரொம்ப யோசித்து எடுத்து வைக்கணும். அதே மாதிரி எம்ப்ளாயிட்ட சொல்லும்போது நான் ஒன்று தான் சொல்லுவேன், எதையுமே மேனேஜ்மெண்ட்டை கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணாத கண்ணா, அது முடியுமான்னு முதல்ல யோசி. முதல்ல ஒன்றா உன்னால் கன்வின்ஸ் பண்ண முடியுதா? உன் டீமை கன்வின்ஸ் பண்ணு, போய் கீழே இருக்கவனை கன்வின்ஸ் பண்ணு, மேலே இருக்கவனை கன்வின்ஸ் பண்ணாத, அது முடியாது. முதல்ல நமக்கு தேவை சேல் இல்லை, சேலை கஸ்டமரை க்ளோஸ் பண்ணு, உன்னோட டீமை க்ளோஸ் பண்ணு. அதை விட்டு எது இதெல்லாம் நடக்கலைன்றதுக்கு ஒரு ரீசன் போட்டு சொல்லாத. இதெல்லாம் தாண்டி தான் இவங்கெல்லாம் வந்திருக்காங்க, நாங்கள் வந்திருக்கோம் கரெக்டாக எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கோம். ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் தான் ஒருத்தன் சேல்ஸ் மேனேஜரோ ஆப்ரேஷன் மேனேஜரோ பிஸ்னஸ் ஹெட்டாவோ ஒரு கண்ட்ரி ஹெட்டாவோ சிஓ வரேன், சாதாரணமாக வந்துடுவானா. ஐஐஎம்லேருந்து முடிச்சவன் அப்படியே டேரெக்டாக ஹெலிபேடில் இறங்குறாங்களா? எத்தனை ஐஐஎம்ல வராங்க? ஒவ்வொருத்தரும் நிறைய பேர் எக்ஸிக்யூட்டிவ் லெவலேருந்து வந்திருக்கான். அவனுக்கு தெரியும், அவனை போய் கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணுற, அவனுக்கு தெரியாத கார்பரேட் எக்ஸ்பீரியன்ஸு. முதல்ல நீ என்ன பண்ணணும்னு யோசிப்பார். இப்போ இருக்கிற காம்படிஷன் வேர்ல்டு நண்பர்களே, ஒவ்வொருத்தரையும் இது வந்து எடுத்துகிட்டு போகிறது வெற்றி சதவீதம் ரொம்ப கம்மி. மணி ஃப்ளோ எப்படி இருக்குது? இதை தாண்டி பிஸ்னஸ் பண்ணோன்னா நிறைய ஆஃபீஸர்ஸ் நான் பார்த்துருக்கேன். 500 கோடி டோட்டல் டர்ன் ஓவர் பண்ண கம்பெனி, ஒரு கம்பெனி சொல்கிறேன் நான், ஆட்டோமொபைல் கம்பெனி.
லாக் அவுட் பண்ண வேண்டியது ஆல்மோஸ்ட் அக்டோபரில். ஒரே ஒரு சின்ன ஆர்டர் கிடச்சி அது ஆல்மோஸ்ட் பிப்ரவரிக்கும் வந்துச்சு, லாக் அவுட் பண்ணப்பட்டிருக்கு. என்ன வருத்தம் தெரியுமா? ஏறக்குறைய 15 வருஷம் இருக்க கம்பெனி அது. 15 வருஷ கம்பெனியை மூடும்போது அந்த ஓனர் என்ன ஆவார்? அவரை நம்பியிருக்க 150 ஸ்டாஃப் என்ன ஆவாங்க? 150 200 நம்ம சப்ளைஸ் என்ன ஆவாங்க? ஒரு கம்பெனியோட வீழ்ச்சி, ஒரு கார்பரேட்டோட வீழ்ச்சி, எத்தனை பேருக்கு வேலை இழப்பு, வேலை இழப்பு அல்ல வாழ்க்கை இழப்பு. எங்கே போய் வேலை தேடுறது, எத்தனை பேர் என்ன பண்ணுவாங்க, ஒன்றும் புரியல. மார்க்கெட் அப்படி இருக்குது. லாஸ்ட் ஒரு 27 இயர்ஸில் லாஸ்ட் 2 இயர்ஸ் ரொம்ப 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 பத்தடிக்க போகுது. நீங்கள் நல்லா அனலைஸ் பண்ணி பாருங்கள் டேட்டாவில். ஏதோ ஒரு வைரஸ்னு அஃபெக்ட் எத்தனை லட்சம் கோடிகள் ஷேர் மார்க்கெட் இழந்திருக்கு. அது திரும்பி வரும், வரலாம், அதை பற்றி கவலை இல்லை. பட் ஒவ்வொரு நாளும் ஏற்படுற இழப்புகளுக்கு, இந்த பொருளாதார இழப்பு, ஒரு பிஸ்னஸ் ரன் பண்ண முடியுதுன்னு நினைக்கிறீங்க? எனக்கு எத்தனை கிளைண்ட்ஸ் இருக்காங்க, ஹோட்டல் கிளைண்ட்ஸ் தெரியுமா? ரன் பண்ணுறதுக்கு வாடகை கொடுக்க முடியாதவங்க எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? கரண்ட் பில் எல்லாம் பேசிக்கான சேலரி கொடுக்க முடியாது. அதான் சொல்கிறேன், ஒரு லீடர்ஷிப்ன்றது மிக மிக எச்சரிக்கையாக எடுத்து வைக்க வேண்டிய அடி. ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஒரு லீடர் வேறு மாதிரி எடுத்து வைக்கணும். இப்போ இருக்கிற மார்க்கெட்லாம் எடுத்தோம் கவுத்தோம் பண்ண முடியாது. அப்புறம் இன்னொரு நண்பர்களே, எக்ஸ்பான்ஷன் டைம் அல்ல இது. முதல்ல கற்றுக்க வேண்டியது எக்ஸ்பான்ஷன் டைம் அல்ல இது, ஒன்றும் பண்ண முடியாது. இதையும் தாண்டி ஒரு கம்பெனி போனது ரொம்ப பெரிய விஷயம். இது சர்வைவல் கேம். இப்போ நடக்கிறது சர்வைவல் கேம், சக்ஸஸ் கேம் அல்ல. அப்போ அந்த சக்ஸஸ் கேமில் ரியல் சக்ஸஸ் நீங்கள் கொடுக்கணும்னா லீடர்ஷிப்பை கற்றுக்கணும். அதை தான் பிரித்து சொல்கிறேன். ஒரு லீடர் எப்படி இருக்கணும்? ஹானஸ்ட்டாக இருக்கணும். முதல்ல நேர்மையாக இருக்கணும், ஹானஸ்ட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும். முதல்ல நீங்கள் யார், உங்களுக்கு என்ன தெரியும், என்ன பண்ண போறீங்கன்னு நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். அதற்கு அப்புறம் அப்படியே உங்கள் டீமை யோசிங்க. டீம் யார், டீம் மெம்பர் யார், அவருக்கு என்ன தெரியும், அவர் என்ன பண்ண போகிறார். மெயினாக மேலே இருக்கவங்களை கன்வின்ஸ் பண்ணாதீங்க, கீழே இருக்கவங்களை கன்வின்ஸ் பண்ண பாருங்கள். இதுதான் நான் இன்னைக்கு வீடியோவில் சொல்லிக் கொடுக்குற விஷயம் நண்பர்களே. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், ஒவ்வொரு வீடியோவும் ஹெட்செட் போட்டு கேளுங்க. முதல் தடவை கேட்கும் போது ஃபுல்லாக கேளுங்க, ரெண்டாவது தடவை நோட்ஸ் எடுங்க. நோட்ஸ் எடுத்து இந்த லீடர்ஷிப் டெக்னிக்ஸ் எழுதுறீங்க அப்படின்னா எதை இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம், இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது என்ன சேலஞ்ச் வருது, அதை கமெண்ட்டில் போடுங்க. நண்பர்களே, ஒரே ஒரு விஷயம் தான், ஒவ்வொரு லீடரும் செதுக்கப்படுறான், உருவாக்கப்படுறான், கட்டமைக்கப்படுறான். உடனே ஒரு instant hero, instant role model அப்படி யாரும் கிடையாது. There is no word called instant success. அதனால் படிப்படியாக படிப்படியாக ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லெவல்லேருந்து கண்ட்ரி ஹெட்டாக போகணும்னா என்னென்ன விஷயங்களை கடந்து வரணும், அந்த பார்வை, புரிதல், அனுபவம், பக்குவம் எல்லாம் கொடுக்கறது தான் லீடர்ஷிப். நீங்கள் ஒரு சாம்பியன்ஸ் வேண்டாம்.